கிருஷ்ண அவதாரம். எப்பொழுதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் பகவான் அவதரிக்கின்றார். அதன்படி அதர்மத்தை அழிக்க பகவான் பூலோகத்தில் பிறந்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி. கண்ணனின் அவதாரம் நிகழ்ந்த நட்சத்திரம் ரோகிணி. ஆவணி ரோகிணியும் அஷ்டமி திதியும் இணைந்த நாளிலே கண்ணன் அவதாரம் செய்தான். சிலர் ரோகிணி நட்சத்திரத்தின் அடிப்படையில் கண்ணனின் அவதாரத்தை கொண்டாடுவார்கள். பகவான் விஷ்ணுவின் தசாவதாரங்களில் அனைவரின் உள்ளம் கவர்ந்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணன் என்றால் கருப்பு நிறம் கொண்டவன் என்று பொருள். அப்படி கார்மேக வண்ணனாக கண்ணன் அவதரித்த தினத்தையே நாம் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்று கொண்டாடுகிறோம். அஷ்டமி என்றால் எட்டாவது நாள் என்று பொருள். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியே கோகுலாஷ்டமி என்று போற்றப்படுகிறது. பெரும்பாலும் தெய்வங்களின் அவதார தினங்களை திதி கொண்டே வழிபடுவது வழக்கம். மாறாக சில வழிபாடுகள் நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைவதும் உண்டு. கிருஷ்ணன் அவதாரம் செய்த போது நள்ளிரவு. எனவே மற்ற நேரங்கள் எல்லாவற்றையும் விட இரவு பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. மற்ற பண்டிகைகள் எல்லாம் விரதம் இருந்து கடைபிடிப்போம். ஆனால் கிருஷ்ண ஜெயந்திக்கு சுவையான பலகாரங்கள் செய்து நிவேதனம் செய்து மகிழ்வோம். அதை பிரசாதமாகவும் உட்கொள்வோம். முறுக்கு, சீடை, அதிரசம் ஆகியன செய்து படைக்கலாம். எத்தனை பட்சணங்கள் செய்தாலும் வெண்ணெய் வைக்க வேண்டியது அவசியம். பிற பட்சணங்கள் செய்ய வசதி இல்லை என்றால் கூட சிறிது வெண்ணெய் சமர்ப்பித்தாலே போதும், கண்ணன் மனமுருகி மகிழ்ந்து அருள்வான். செல்வ வளம் வேண்டுபவர்கள் தவறாமல் அவல் நிவேதனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் குசேலன் கண்ணனுக்கு அவல் காணிக்கையாக்கித்தான் குபேர சம்பத்துகளை பெற்றான். நமக்கு பட்சணங்கள் செய்ய வசதி இல்லை என்றால் கூட ஓர் துளசியோ ஒரு மலரோ அல்லது இவை இரண்டும் கிடைக்காவிட்டால் ஒரு பழமோ சமர்ப்பித்தால் போதுமானது. அதுவும் இல்லை எனில் உள்ளன்போடு ஓர் உத்திரணி நீரை சமர்ப்பித்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். எனவே நம் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் தாண்டி பக்தி இருந்தால் நாம் சமர்ப்பிக்கும் எதையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நல்லாசி வழங்குவார்.